ஆடு, மாடு, பூனை மற்றும் நாய் ஆகியவை பாத்திரத்தில் வாய் வைத்து குடித்தால் என்ன சட்டம்?
ஆடு மாடு ஏதாவது வாய் வச்சு பாத்திரத்தில் உள்ள தண்ணீரை குடிச்சுன்னு வச்சுருங்களேன், அதனால அந்த தண்ணீர் எந்த விதமான நஜீஸுக்கும் உள்ளாகாது, அந்த பாத்திரமும் அசுத்தமாகாது. ஏன்னா ஆடு மாடெல்லாம் நாம் உண்பதற்கு ஆகமாக்கப்பட்ட பிராணிகள், அதனால் அது வாய் வைத்து குடித்தால் எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த பா அந்த பாத்திரத்தை கழுவி ஆகணும் அப்படிங்கிற சட்டமெல்லாம் கிடையாது, அந்த பாத்திரம் சுத்தமாக தான் இருக்கும். அதே போல பூனை வந்து வாய் வச்சு குடிச்சிருச்சுன்னு வச்சுக்கிறோங்களேன், அதனாலையும் அந்த பாத்திரம் நஜீஸ் ஆகாது, அசுத்தமாகாது. ஏன்னா நபீல் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்க, இந்த பூனை வந்து பாத்திரத்தை வாய் வச்சு குடித்தா எந்த நஜீஸும் அல்ல. காரணம் இன்னஹா லைஸத் பிநஜீஸின், அது அசுத்தம் அல்ல. இன்னஹா மின தவ்வாஃபின் அலைக்கும், அது உங்களையும் வீட்டையும் சுற்றி வருகின்ற பிராணி அந்த பூனைங்கிறது, அது வாய் வைத்து குடித்ததுனால பாத்திரம் அசுத்தமாகி விடாது அப்படின்னு நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல, திர்மிதியில, நசாயில, இப்னு மாஜாவுல, அஹ்மதுல எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்து நாய், அது பாத்திரத்தை வாய் வைத்து குடித்து விட்டால் அந்த பாத்திரம் அசுத்தமாகிவிடும் அப்படிங்கிறத நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அதனால அதுக்குரிய சட்டத்தையும் சொல்லி தந்தாங்க. ஏழு தடவை அதை கழுவணும், அந்த ஏழு தடவையில ஒரு தடவை மண்ணை கொண்டு சேர்த்து கழுவணும் அப்படிங்கிறதையும் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. நாய் பாத்திரத்திலே வாய் வைத்து குடித்து விட்டால் அது ஏழு தடவை கழுவுங்கள் அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸை புகாரில முஸ்லிம்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த ஏழு தடவையில ஒரு தடவை மணலை கொண்டு சேர்த்து கழுவணும் அப்படிங்கிறது முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப மணலை சேர்த்து கழுவுங்கிறது அப்படின்னு சொன்னா தண்ணீர்ல மணலை கொட்டை அந்த தண்ணீரை கலக்கணும். அப்ப மண் கலந்த நீராக மாறிடும். அந்த நீரை கொண்டு ஒரு தடவை கலந்துடணும். இப்ப ஏழு தடவையில ஆறு தடவைகள் சாதாரணமாக தண்ணீரை ஊத்தி மட்டும் கழுவணும். ஒரு தடவை அந்த ஏழு தடவையில ஒரு தடவை மட்டும் தண்ணீர்ல மண்ணை கலந்து அந்த மண் கலந்த தண்ணீரால் அந்த பாத்திரத்தை கழுவ வேண்டும்ங்கிறது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வழிமுறை. அது ஏன் இந்த மணலை கொண்டு சேர்க்கணுங்கிறதுக்கு பல்வேறு மருத்துவ காரணங்கள். ஏன்னா அந்த நாயினுடைய அந்த உமிழ்நீர்ல வந்து விஷத்தன்மை இருக்கிறது, அதை அகற்றுவதற்கு மண்ணு தான் பொருத்தமானது அப்படிங்கிறத நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதன் மூலம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. இந்த முறையில அந்த பாத்திரத்தை நம்ம கழுவிட்டாக்கா அந்த பாத்திரங்கள் சுத்தமாகிவிடும் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்வோம்.